ಏನಾಗ್ತಾಯಿದೆ ಪರ್ಪಲ್ ಶಿಕ್ಷಣ ಅಂತ ಹೇಳೋ ಗೊತ್ತಾಗ್ತಾಯಿಲ್ಲ ಏನು ಬೇರೆ ಏನಾದರೂ ಅಜ್ಞಯ ಏನಾದರೂ ಅದು ಪ್ರಾಬ್ಲಮ್ ಆಗುತ್ತೆ ಅಂತ ನಾವು ಈಗ ಪರ್ಪುಟ್ ಶಿಕ್ಷಣದಿಂದ ಮಾಡಿ ಅವ್ರು ತಂದು ಗಾಡಿಯಲ್ಲಿ ವ್ಯಾಪಾರ ಮಾಡಿ ಮನೆಗೆ ಸಂಜೆ ಇದು ಕೊಡಬೇಕು ಗಾಡಿ ಈಗ ಈಗಲ್ಲ ಈ ಪ್ರಕ್ರಿಯೆ ನಡೆಯುತ್ತೆ ಇ ಎಮ್ ರೋಡಲ್ಲಿ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿದೀವಿ ಸರ್ ಬೇರೆ ಬೇರೆ ನಮ್ಮ ನಗರ ಪ್ರದೇಶದಲ್ಲಿ ಎಲ್ಲಿದೆ ಮಾಡ್ತಿರ್ತಾರೆ ಈ ರೋಡಿಲ್ಲ ಎಷ್ಟು ಅಂಗಡಿಗಳಿದೆ ಇಲ್ಲಿ ಒಂದು ಆರು ಅಂಗಡಿ ಇದೆ

உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா நெஞ்சம் குண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா அஞ்சு அஞ்சு வாழ்ந்த ஆற்று வெள்ளம் போய் எழுந்து ஓடு ராஜா கல்யம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா ரத்தம் தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் ஏதற்கு அடிமையின் கூட ரத்தம் ஏதற்கு தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் ஏதற்கு கொடுமையை கண்டு கண்டு பயம் ஏதற்கு கொடுமையை கண்டு பயம் எதற்கு நீ கொண்டு வந்தது என்னடா நீசை முறுத்து லஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா தேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா